அனைவருக்கும் வணக்கம். இது வந்து சபரிமலை சீசன். கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி மாலை போட்டு சபரிமலைக்கு போகிறவங்க ஜாஸ்தி. மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலைக்கு போய் பம்பையிலேருந்து சபரிமலை சன்னிதானத்தை அடைஞ்சு ஐயப்பனை தரிசனம் பண்ணி திருப்பி என்ன பண்ணணும், அந்த விரதங்களை மு விரதங்கள் முடித்த பிறகு அந்த மாலையை கழட்டி வைக்கணும். நிறைய பேர் சின்ன பாதைன்னு சொல்லக்கூடிய அந்த பம்பை வழியாக போவாங்க. அப்புறம் பெரிய பாதைங்கிறது வந்து எருமேலியிலேருந்து தொடங்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் என்னமோ அந்த பாதை. இப்படி வந்து சபரிமலைக்கு விரதம் இருந்து அந்த ஐயப்பனை தரிசனம் பண்ணுவாங்க. ஐயப்பன் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மச்சாரி கடவுள், நித்திய பிரம்மச்சாரி, கடுமையான பிரம்மச்சாரி. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்ரீ ஐயப்பனை. நான் ஒரு மலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் ஐயப்பனை வந்து ரொம்ப பிடிக்கும். கடவுள் பக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வரணும் அப்படின்னா, இந்த பாட்டுகள் இதெல்லாம் வந்து நம்ம உருக்கிற மாதிரியான இருக்கணும். அந்த மாதிரி பாட்டுகளால் வந்து கடவுள் பக்தி ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் அந்த பக்தி வந்து ஜாஸ்தியாகும். இப்போ வந்து மாலை போட்டு விரதம் இருந்து போகக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சபரிமலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம், சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. தினம் தினம் நியூஸில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் பண்ணுறதுக்கே பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் ஆகுது அப்படிங்கிறதுலாம் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தப்பு கிடையாது, தப்பான விஷயம் கிடையாது. இன்றைக்கி நம்ம நேர்லேயே நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அந்த சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவங்க, சபரிமலைக்கு மாலை போட்டு ஐயப்பனுக்கு விரதம் இருந்து போகிறவங்களுக்குன்னு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது, விரத முறைகள்லாம் இருக்குது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகள்லாம் வந்து முழுமையாக கடைபிடிச்சு போகிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. அதில் அந்த விரத முறைகளை, கடுமையான விரத முறைகளை முழுமையாக க கடைபிடிச்சு அந்த ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்குன்னு போகிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம தினம் தினம் பார்க்குறோம். ஐயப்பன் வந்து பிரம்மச்சாரி கடவுள், இதை திருப்பி திருப்பி சொல்கிறோம் நம்ம. அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும்?
ஐயப்பனுக்கு விரதம் இருந்து போகும்போது நிறைய அவருடைய ஞாபகம் தான் இருக்கணும். எப்போவுமே வந்து ஐயப்பனுடைய நாமங்களை சொல்லணும். எந்த ஒரு விதத்துலேயும் வந்து கோபப்படக்கூடாது. அடுத்தவங்களுக்கு துன்பம் தரக்கூடிய மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. கடுமையான பேச்சுகள் பேசக்கூடாது. அசிங்கமான வார்த்தைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடாது. இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா, லேடிஸ், அதாவது கல்யாணமானவங்களாக இருந்தால், ஒய்ஃபாக இருந்தால் கூட ஸ்பரிசமே இருக்கக்கூடாது, அவங்க தொடவே கூடாது ஃபஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம பைக்கில் நம்ம நம்ம போகும்போதே ரோ பார்க்குறோம், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் உட்காந்து தொட்டுக்கிட்டு தான் போகிறாங்க. நிறைய பேர்கள் பார்க்குற விஷயந்தான் இது. இதெல்லாம் இருக்கவே கூடாது முதல்ல. அப்படி முழுமையாக அந்த விரதத்தை கடைபிடித்து போக முடியாதவங்க தயவு செய்து போகாதீங்க. நானும் சபரிமலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமாவில் காமெடியில் வந்து நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நான் வந்து ரவுடியாக ஃபார்ம் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி வரும் ஒரு காமெடி. அது மாதிரி நானும் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன், நானும் சபரிமலைக்கு போகிறேன், ஐயப்பனை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிற கூட்டம் தான் வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது, நம்ம பார்க்குறோம். அதனால தான் இந்த வீடியோ பதிவை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் போகும்போது தாறுமாறான வேகம், அடுத்தவங்களை அச்சுறுத்துகிற மாதிரியே போகிறவங்க. இதுலேயும் நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை போட்டு போகிற பசங்களே பார்க்குறோம் நம்ம. கழுத்தில் ஒரு துண்டு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது முதல்ல. இதை அதாவது இதெல்லாம் பக்தியினால் அபரிம் சபரிமலைக்கு வந்து ஐயப்பன் மேலே இருக்கக்கூடிய ஒரு பக்தியினால் மாலை போட்டு போகிறதா நம்ம எடுத்துக்கூடாது. நானும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக தான் எடுத்துக்கணும். இன்றைக்கி அப்படி போகிற கூட்டம் தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. அந்த மாதிரி தயவு செய்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ண போகாதீங்க. உண்மையான பக்தியோட கடுமையான விரதங்களை முழுமையாக கடைபிடிச்சி போனீங்க, அந்த ஐயப்பனை பார்க்க போனீங்க அப்படின்னா அந்த ஐயப்பனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அதுதான் உண்மையான பக்தி. மற்ற எல்லாமே வந்து நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பந்தாக்கு போகிறது தானே தவிர அதில் பக்தியை நம்ம நம்ம கண்ணுக்கு அதில் பக்தி வந்து தெரியல. இதுதான் விஷயம். நன்றி.